ஹாய், வணக்கம். ஒரு ஆற்றங்கரையோரமா ஒரு வாலிபன் நின்னுட்டு கண்ணாடியை வச்சுட்டு ஏதோ செய்துட்டு இருப்பான். அந்த சைடா வந்த முதியவர் அவன்கிட்ட கேட்பார், என்னப்பா செய்யற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன், இந்த கண்ணாடி மூலமா நான் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு நாளைக்கு நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த முதியவருக்கு ஆசை வந்துடும், எனக்கும் சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு கேட்பான். உடனே இவன் சொல்லுவான், நான் எப்படி சும்மா சொல்லித்தரது, எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க நான் சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த இவர் முதியவர் யோசிச்சுட்டு சரி ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுப்பாரு. அந்த வாலிபன் சொல்லுவான், இந்த கண்ணாடியை நான் சூரிய ஒளியில படுற மாதிரி வைப்பேன், அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து மீன் மேல பட்டு மீன் கிர் கிர்னு மயக்கமாகும், நான் பிடிச்சி இந்த கூடையில போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த முதியவருக்கு கோபம் வந்துடும். என்னப்பா என்னை ஏமாத்துறியா, எப்படி இந்த மீன் கிர் கிர்னு வரும், நீ இன்னைக்கு எத்தனை மீன் பிடிச்ச அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அவன் சொல்லுவான், உங்களையும் சேர்த்து பதினஞ்சு மீன் பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அவன் மீனுன்னு யார சொல்றான் தெரியுதுங்களா? அவன் ஏமாற்றுறான். ஆக ஏமாற்றுறவங்க நிறைய பேர் உலகத்துல இருக்கதான் செய்யறாங்க. எளிய முறையில சம்பாதிக்கலாம் அப்படின்னு நாமளும் ஏமாந்துட்டு அவங்கள்ட்ட சில வழிமுறைகளை கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துடுறோம். ஆக எது சரி எது தவறு அப்படின்னு நாம தான் புரிஞ்சுக்கணும். குறுக்கு வழியில சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கும் பொழுது நாமளும் அந்த வலையில விழாம நாம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கதை மூலம் நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.